அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொலியில் pH அளவுகோல் என்ற தலைப்பில் கேட்கப்படும் முக்கியமான சில கேள்விகளை பார்ப்போம். ஃபஸ்ட்டு கேள்வி பார்ப்போம். pH குறியீட்டின் P அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்பாங்க. அப்படி பின்னா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா இங்கே இருக்க பாருங்க, இதுதான் பதில். பொட்டன்ஸ் என்ற ஜெர்மானிய சொல்லாகும். பொட்டன்ஸ் ஜெர்மானிய சொல் என்னன்னு கேட்டிங்கன்னா பொட்டன்ஸ் அப்படின்னு சொல்லணும். அதே சமயத்தில் வந்து இது பொருள் என்ன அப்படின்னு கேட்பாங்க சில டைமில். பொருள் என்ன அப்படின்னு கேட்டாங்கன்னா பவர் அப்படின்னு சொல்லணும். ரெண்டு கேள்வி கேட்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கு அடுத்தது வந்து இதை யார் கண்டுபிடிச்சாங்க அப்படின்னா எஸ்பிஎல் சாரன்சன்ஸ். எஸ்பிஎல் சாரன்சன்ஸ் என்பவர் தான் வந்து கண்டுபிடிச்சார். அதே மாதிரி இது எப்போ கண்டுபிடிக்கப்பட்டது, pH அளவீடு யாரால் முன்மொழியப்பட்டது அப்படின்னு கேட்டிங்கன்னா எஸ்பிஎல் சாரன்சன்ஸ். அது எப்போ கண்டுபிடிக்கப்பட்டதுன்னா 1909. அதே மாதிரி இது pHினுடைய அளவு எதுலேருந்து எது வரைக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா 0 to 14 வரைக்கும் இருக்கும். இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், 0 to 14 வரை இருக்கும். அமிலங்களின் pH மதிப்பு 7 விட குறைவு. அமிலமாக இருந்தால் pH மதிப்பு 7 விட குறைவாக இருக்கும். அதே மாதிரி காரங்களாக இருந்தால் 7 விட அதிகமாக இருக்கும். அதே மாதிரி pH மதிப்பு 7க்கு ஈக்குவலாக இருக்குது அப்படின்னா அது வந்து நடுநிலை கரைசல் என்று அழைக்கப்படுகிறது. அதே மாதிரி pH அளவினுடைய வாய்ப்பாடு அப்படின்னு கேட்டாங்கன்னா இதுதான் வாய்ப்பாடு. இங்கே இருப்பாங்க, இதுதான் வாய்ப்பாடு. pH is equal to minus log 10 H plus. இதுதான் வந்து அது கண்டுபிடித்தேன்னா வாய்ப்பாடு. pH மதிப்பு கண்டுபிடிக்கிறாங்களா, இந்த 0 to 14, அதில் வந்து 7 வரைக்கும், 0 to 7 அமிலம் வரைக்கும் கண்டுபிடிக்கிறது எதுன்னு கேட்டிங்கன்னா அந்த pH மதிப்பு is equal to minus log 10 H plus. இதை வந்து 7 to 7க்கு மேலே இருந்ததுனாக்கா இந்த H ப்ளஸ்ன்னு வர இடத்துல வந்து OH மைனஸ் வரும். H ப்ளஸ்ன்ற இடத்துல என்ன வரும், OH மைனஸ் அப்படின்னு வரும். இந்த அட்டவணையில் சில பொருட்களுடைய pH மதிப்பு போகிறோம். HCl pH மதிப்பு 0. வயிற்றில் இரைப்பையில் உள்ள அமிலத்தின் pH மதிப்பு 1. எலுமிச்சை சாறின் pH மதிப்பு 2. வினிகரோட pH மதிப்பு அல்லது அசிட்டிக் அமிலத்தோட pH மதிப்பு எதுன்னு கேட்டிங்கன்னா 3. ஆரஞ்சு பழத்துக்கு 3.5. சோடா நீராக இருந்தாக்கா 4. அதே புளித்த பால் அப்படின்னா தயிர்னு கூட கேட்கலாம் சில டைமு 4.5. தூய பாலுக்கு 5. அதே மனிதனின் உமிழ்நீர், வாயில் சுரக்கிற உமிழ்நீர் வந்து 6 to 8. தூய நீராக இருந்தால் 7, அது நடுநிலைத்தன்மைன்னு சொல்லலாம். தக்காளி சாறாக இருந்தால் 4.2. அதே காஃபியாக இருந்தால் 5.6. இரத்த பிளாஸ்மா 7.4. முட்டையின் வெள்ளைக்கருக்கு வந்து 8 pH அளவு. கடல் நீருக்கு 8. சமையல் சோடாக்கு pH மதிப்பு 9. அமில நீக்கிக்கு pH மதிப்பு 10.
அமோனியா நீருக்கு 11, சுண்ணாம்பு நீர் அப்படின்னா 12. வடிகால் சுத்தமாக்கும் பொருட்கள், இந்த அடைப்பு நீக்கும் பொருள்லாம் விற்கிறாங்களா, அந்த வடிகால் சுத்தமாக்கும் பொருளுக்கு pH மதிப்பு 13. எரி சோடா சோடியம் ஹைட்ராக்சைடின் pH மதிப்பு 14. மெக்னீஷியா பால்மம், அந்த வயிற்று வலிக்கெல்லாம் வந்து மெடிசனாக கூட கொடுப்பாங்க. இதை சில டைமில் அப்படி கூட கேட்பாங்க, பார்த்தாங்க. இந்த மெக்னீஷியா பால்மத்தோட pH மதிப்பு எவ்வளோ? 10. இதில் இதெல்லாம் கொஞ்சம் மனப்பாடம் பண்ணிக்கோங்க, ஏன்னா டைரெக்டாக கேள்வியாக கேட்குறாங்க TNPSC டெட்டிலலாம். அதனால் நீங்கள் மனப்பாடம் பண்ணிக்கிறது பெஸ்ட்டு.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.